அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளே, நாம் நம்ம சேனலில் பல்வேறு விதமான வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அரசு யோக விதிகளை பற்றி பல்வேறு விதமான முதலமைச்சர்கள், பிரதமர்கள் அவர்களுடைய ஆட்சி அதிகாரங்கள், நிலைகள், ஜாதகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நாம் ஆய்வு பண்ணியிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உலகியல் ஜோதிடம். அதாவது இப்போ சமீப நாட்களாக உலகம் முழுவதும் போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல நாடுகளில் போர் நடக்கிறது. இஸ்ரேல், காசா, ஈரான் அது ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம், நம்ம இந்தியா பாகிஸ்தானோட சிந்தூர் ஆப்ரேஷன், இப்படி பல்வேறு விதமான உலகத்தில் பதற்றமான போர் சூழல் நிலவுகிறது, நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து நம்ம எல்லாம் சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய நிகழ்வாக அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து. ஏறக்குறைய 240க்கும் மேற்பட்ட நபர்கள், புள்ளி விவரம் கரெக்டாக தெரியல, 242 47, இப்போ அவ்வளவு நபர்களும், அப்போ மிகப்பெரிய சோகம். இது போன்ற விமான விபத்துக்கள் உலகம் முழுவதும் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவில் மட்டும் 60 விமான விபத்துக்கள் இதுவரைக்கும் நடந்த, அதாவது இதுவரைக்கும் உலகத்தில் இந்த அளவுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமீப காலகட்டங்களில் நடந்ததை போன்று புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்படி பல நாடுகளிலும் விமான விபத்துக்கள், ஏவுகணை தாக்குதல்கள், சேட்டலைட்டு கூட கீழே விழுந்திருக்குது, சேட்டலைட்டு விபத்துக்குள்ளாகி இருக்குது. எலான் மஸ்க் அவர்களோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ஒரு சேட்டலைட்டு ஏவன கொஞ்ச நேரத்திலேயே கடலில் அட்லாண்டிக்கில் விழுந்ததை பார்த்தோம். இப்படி மிகப்பெரிய விபத்துக்கள் எங்கே நடந்திருக்குது அப்படின்னா வான்வெளியில் நடந்திருக்கிறது. இப்போ வானத்தில் இவ்வளவு விபத்துக்கள் நடப்பதற்கான காரணம் என்ன? எல்லாமே வானத்தில் தான் நடந்திருக்குது. அப்போ இந்த விபத்துக்கள் உலகத்தில் இதுவரை நடக்காத அளவிற்கு நடந்திருக்கின்றன. வான வேடிக்கையாக, இது ஜாலிக்கு சொல்லலை, வானத்தில் ஒரு தீப்பிழம்பு, தீப்பொறி, வானத்தில் நடந்த விபத்து. இவ்வளவு நடந்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நாம் ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்து பார்த்தோம்னா, விபத்துக்கு காரணம் அப்படின்றது முதல்ல செவ்வாய், சனி, ராகு, இது எல்லாமே விபத்துக்களை, மிகப்பெரிய விபத்துக்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் நடந்த விபத்துக்களுக்கு காரணம் என்ன? அதுவும் குறிப்பாக விபத்து எப்போ, அதிகமான விபத்துக்கள் எப்போ நடந்திருக்குது அப்படின்னா, நாம் ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்து வச்சுக்கிடுவோம். ஆப்ரேஷன் சிந்தூர் மே 7ஆம் தேதி, அதாவது மே 7 8 இரவு அப்படின்னு வச்சுக்கிடுங்க, பின்னிரவு 8 ஆரம்பிச்சது. இப்போ மே மாதம் தொடங்கி மே ஜூன் மாதம் வரை, மே ஜூன் மாதங்கள் மிகப்பெரிய விபத்துக்கள் நடத்திருக்கின்ற உலகத்தில். மே மாதத்திலிருந்து ஜூன், மே ஜூனில் தான் அமெரிக்காவில் 60 விமான விபத்துக்கள் நடந்திருக்கிறது. அகமதாபாத் விமான விபத்து ஜூன் 12ஆம் தேதி நடந்திருக்குது. ஈரான் போர், அதாவது இஸ்ரேல் காசா போர் நடந்துக்கிட்டு இருக்கிறது, பாலஸ்தீன போர் நடந்துக்கிட்டு இருக்கானா, புதிதாக மிகப்பெரிய ஒரு போராக மாறிய ஈரான் இஸ்ரேல் போர் ஆரம்பித்தது ஜூன் 13லேருந்து 25 வரைக்கும். அகமதாபாத் விமான விபத்து நடந்தது ஜூன் 12. ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பித்தது மே 7 இரவு, மே 8, 9, 10 இந்த 4 நாட்கள். அப்போ மே மாத ஆரம்பமும் ஜூன் மாதமும், ஜூன் மாதம் பாதிக்கு மேலே அதிகப்படியான விபத்துக்கள் நடந்திருக்குது. அந்த காலகட்டம் மே ஆரம்பம், மே 3 4ஆம் தேதிக்கு அப்புறம், ஒரு 5ஆம் தேதிக்கு அப்புறம்னு கூட வச்சுக்கிடுங்க, அதில் இருந்து ஜூன் மாதம் வரை, ஜூன் 25 வரைக்கும் அதிகப்படியான நடந்திருக்குது. அப்போ இந்த காலகட்டத்திலே வானத்திலே ஏதோ ஒன்று நடந்திருக்குது அப்படின்னா, இப்போ நாம் வானத்தில் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தினுடைய கோச்சாரங்களை பார்ப்போம். இப்போ மே 1ஆம் தேதி கோச்சார நிலை இது. இப்போ ராகு எங்கே இருக்கிறார்? மீன ராசியிலே 0 டிகிரியில் இருக்கார். மீன ராசியினுடைய ஆரம்ப புள்ளியில் இருக்கார். அப்ப கும்பத்தினுடைய முடிவில் இருக்கிறார். 30 டிகிரி. கும்பத்தினுடைய 30 டிகிரிக்கும் மீனத்தினுடைய ஆரம்ப 1 டிகிரிக்கும் இடையில இருக்கிறார். அந்த பார்டர்ல இருக்கிறார். கும்பத்துக்கும் மீனத்துக்கும் பார்டர்ல இருக்கிறார். அவர் கூடிய விரைவில் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வர இருக்கிறார். ஏன்னா ராகுன்றது வக்ர கிரகம் தானே, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அப்ப மேலிருந்து மீனத்திலிருந்து அவர் கீழ் நோக்கி கும்பத்துக்கு வர இருக்கிறார். அந்த என்ட்ரன்ஸில் நிற்கிறார். சரி, விபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னா சனி, செவ்வாய். ஏன்னா செவ்வாய் தானே கர்ண கொடூரமான ஒரு விபத்தை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று, இது இப்போ நடந்தது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்டது. ஏன்னா விமானம் விழுந்தது, தீப்பிடிச்சது. மேலே ராக்கெட்டு இன்னொரு ராக்கெட்டோட மோதி தீப்பிடிச்சது. அப்ப நெருப்புன்றது செவ்வாய். அப்ப செவ்வாய் ஏற்படுத்திய இந்த விபத்து சரி, செவ்வாய் விபத்து ஏற்படுத்துச்சுன்னா வேற சேதாரங்கள் இருந்திருக்கணுமே, அது என்ன? குறிப்பா விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஏவுகணைகள் அப்படின்னா இப்போ இதற்கெல்லாம் காரக கிரகம் ராகு. ராகு எப்படி காரக கிரகம்? ராகு அப்படின்னாலே பாம்புன்னு சொல்றோம். அதுவும் மிகப்பெரிய பாம்பு, ஆதிசேஷன், இப்போ அனகோண்டான்னு வச்சுக்கிடுங்க. அப்ப மிகப்பெரிய நீளமான உருளை வடிவமான நகரக்கூடியது எல்லாமே ராகுவினுடைய காரகம். அப்ப விமானத்தை பாருங்க, நீளமா இருக்கு, உருளை வடிவமா இருக்குது. அதே போல ஏவுகணைகளை பாருங்க, நீளமா இருக்கு, உருளை வடிவமா இருக்கு, ஏறக்குறைய பாம்பின் வடிவத்தை ஒத்தது. அப்ப அந்த வடிவமுள்ள எல்லாவற்றிற்கும் சேதம் செவ்வாயால் நடைபெறுகிறது. அந்த வடிவமுள்ள விமானங்கள், சேட்டலைட்டுகள், ஏவுகணைகள் எல்லாமே ராகு மீனராசியா இருந்த நீர் ராசியிலிருந்து கும்பராசின்ற வாயு ராசிக்கு வர்றார், ஆகாய ராசிக்கு வர்றார், காற்று ராசிக்கு வர்றார். அப்ப வாயு பகவான் காற்றில் பறக்கக்கூடிய, வானத்தில் பறக்கக்கூடிய ராகுவை போன்ற தோற்றம் இருக்கக்கூடியது எல்லாமே சேதாரமாகும் செவ்வாயால். செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை ராகுவின் மேல் விழுகிறது. இப்ப செவ்வாயினுடைய 8 அப்படின்னாலே ஆக்சிடென்ட் தானே. அதுவும் செவ்வாய் கொடுக்கக்கூடிய விபத்து அப்படின்றது எப்படி இருக்கும்? செவ்வாயின்றது ஒரு நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பினால் ஏற்படக்கூடிய விபத்து. 2 ஏவுகணை தாக்குது, நெருப்பு பறக்குது, விமானம் கீழே விழுகுது, நெருப்பு பற்றி எரியுது. அப்ப நெருப்பு கிரகம் அதை போய் தாக்குகிறது, விமானத்தை தாக்குகிறது, ஏவுகணைகளை தாக்குகிறது, சேட்டலைட்டை தாக்குகிறது. அப்ப ராகுவின் வடிவங்களாக வான்வெளியிலே காற்றிலே பறக்கக்கூடிய எல்லாவற்றையுமே செவ்வாயினுடைய நெருப்பு தாக்குகிறது. செவ்வாயினுடைய அலை ராகுவின் மேல் படுவதால் அது எல்லாம் பாதிப்புக்குள்ளாகுது. அது சரியாக எவ்வளவு நாள்னு பாருங்க. செவ்வாய் மே மாதம் 1ஆம் தேதி கடகத்திலே 11 டிகிரியில் இருக்கிறார். இந்த அன்றைய மே 1 கோச்சார நிலையை பாருங்க, 11 டிகிரியில் இருக்கிறார். அப்ப அவருடைய 8ஆம் பார்வை எதுல விழுகும்? அங்கிருந்து அவருடைய 8ஆம் பார்வைன்னு சொல்லக்கூடியது கடகத்திலிருந்து கும்பத்திலே 11 டிகிரியிலே அவரது பார்வை புள்ளி இருக்கும். அப்ப 11னா அதுல இருந்து ஒரு 15, அப்ப கும்பத்திலே 26 டிகிரி வரை அவரது ஒளிச்சிதறல்கள் இருக்கும். அப்ப ராகுவை டச் பண்ணல. ஏன்னா ராகு வந்து 30 டிகிரி எண்டில் தான் இருக்கிறார், உள்ள வரல, பார்டர்ல இருக்கார், 0 டிகிரியில் இருக்கிறார். மீனத்துல 0 டிகிரி, அதே நேரத்தில் கும்பத்தினுடைய ஆரம்ப முனைக்கு கடைசி முனைக்கு அடுத்துதான் இருக்கார்.
அடுத்து மே 1, மே 2, மே 3, மே 3ஆம் தேதி, மே 4ஆம் தேதி அப்படின்றப்ப செவ்வாய் ஒரு நாளைக்கு செவ்வாய் ஒரு ராசியை கடக்க 45 டிகிரி. இப்போ செவ்வாய் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 1.5 நாள். அப்போ அடுத்து ஒரு 3 நாளில் செவ்வாய் வந்து 11 டிகிரியிலேருந்து ஒரு 14 டிகிரிக்கு வர்றப்ப மே 4, 5 காலகட்டத்தில் செவ்வாயினுடைய ஒளி கும்பத்திலே ஒரு 14 டிகிரியில் விழுகிறப்ப 14 டிகிரியில் விழுகக்கூடிய அந்த ஒளியினுடைய மையப்புள்ளி அடுத்த 15 டிகிரி வரை சிதறி இருக்கும். அப்போ கும்பத்திலே 29 டிகிரி கும்பத்தினுடைய பார்டர் வரைக்கும் இவரோட ஒளிச்சிதறல்கள் இருக்கும். அப்போ அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ராகுவின் மீது லேசாக பட ஆரம்பிக்குது மே 4. அப்புறம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி அப்படின்றப்ப 6, 7 எல்லாம் வந்து ராகுவின் மீதே செவ்வாயினுடைய ஒளி பட்டு விட்டது. அப்பதான் பத்தி எரிய ஆரம்பிக்குது. மே 7 ராகுவின் மீது 7 இரவு 8ஆம் தேதி அப்படியெல்லாம் வந்து செவ்வாயினுடைய ஒளி 7, 8 எல்லாம் செவ்வாயினுடைய ஒளிச்சிதறல் ராகுவின் மீது பட ஆரம்பிச்சிருது. அன்னைக்கு தான் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பமாகுது. விமானங்கள் பறந்து தீப்பொறியை கக்குகிறது, விபத்துக்கள் நடக்கிறது. அந்த பறக்கின்ற ஏவுகணைகளை வானத்திலே இன்னொரு நாட்டினுடைய ஏவுகணைகள் தடுக்கிறது. மொத்தத்தில் வானத்தில் 2 ஏவுகணைகள் மோதிக்கிறது, வானத்தில் தீப்பிழம்புகளாக பறக்கிறது. செவ்வாயினுடைய காரகம் ராகு. செவ்வாய் ராகு இரண்டும் சேர்ந்தது தானே. செவ்வாய் தானே வெடிமருந்து. அடுத்து அப்படியே கொஞ்சம் மே 8, 9, 10, 11, மே 15, மே மாதம் முழுவதுமே செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை கர்ண கொடூரமாக ராகுவின் மீது படுகிறது. அப்ப செவ்வாயினுடைய 8ஆம் பார்வையாக ராகுவை பார்த்த அந்த காலகட்டமான மே ஆரம்பத்திலிருந்து மே மாதம் 7, 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 20, 25ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்திலே செவ்வாயினுடைய உக்கிர பார்வையால் அதிகமான விபத்துக்கள் வானில் நடந்தது. வானில் ராகுவை போன்ற தோற்றம் கொண்டு பறந்து சென்ற அனைத்துமே விபத்துக்குள்ளானது. அதனால தான் விமானங்கள் வெடிச்சு சிதறிச்சு, ஏவுகணைகள் வெடிச்சு சிதறிச்சு, வானத்திலே மிக கொடூரமான தாக்குதல்கள் நடைபெற்றதற்கான காரணம் செவ்வாயினுடைய கடுமையான 8ஆம் பார்வை ராகுவால். செவ்வாய் ஜூன் மாதம் கடகத்தில் 23 டிகிரிக்கு வந்துட்டார். அடுத்து ஜூலை 1 அடுத்து இப்போ தெரியுது ஜூலை 1ஆம் தேதி சார்ட்டு. செவ்வாய் சிம்மத்திலே 13 டிகிரியில் இருக்கிறார். செவ்வாய்க்கு 7ஆம் பார்வையும் இருக்குது. செவ்வாய் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 45 நாள் ஆகும். இப்போ செவ்வாய் வந்து இப்போ சிம்மத்தில் இருக்கார். சிம்மத்திலிருந்து கன்னிக்கு அவர் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் குறைஞ்சிரும். ஆகஸ்ட் 15லிருந்து அடுத்த ஒரு 45 நாள் செவ்வாய் கன்னியில் இருப்பார். செவ்வாய் ஒரு ராசியை கடக்க 45 நாள். இப்போ செவ்வாய் வந்து கன்னிக்கு வந்துட்டார் அப்படின்னா, அதாவது செவ்வாய் வந்து இப்போ 13 டிகிரியில் இருக்கார். இன்னும் ஒரு 17 டிகிரி கடந்துட்டார், கன்னிக்கு போயிட்டார் அப்படின்னா 17 டிகிரின்னா ஒரு டிகிரியை கடக்க 1.5 நாள். இன்னொரு 17, ஒரு 20, 17, ஒரு 20 25 நாள் வச்சுக்கிடுங்களேன். 17 25 நாள் கழிச்சு 25 நாள் அப்படின்னா ஆகஸ்ட் பாதியிலேருந்து ஆகஸ்ட் ஒரு 20ஆம் தேதிக்கு ஒரு வச்சுக்கிறோம். ஆகஸ்ட் 20 25ஆம் தேதியிலிருந்து இந்த பிரச்சனைகள் குறையும். அப்புறம் ஆகஸ்ட் 25லேருந்து இந்த பிரச்சனை எப்படியே தீர்ந்துருமா, சண்டைகளே நடக்காதா, விமான விபத்துக்களே நடக்காதான்னா இன்னும் முடியலை. அடுத்து கன்னியை கடக்கிறதுக்கு ஒரு 45 நாள். அடுத்து துலாத்தை கடந்து விருட்சிகத்துக்குள்ளே செவ்வாய் நுழைகின்ற பொழுது மீண்டும் 4ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். அப்போ இன்னையிலிருந்து அடுத்து ஒரு 3 மாதம் கழிச்சு அப்படின்னா செவ்வாய் கன்னியை துலாத்தை கடக்கின்ற காலங்கள் இந்த பிரச்சனை குறைஞ்சிருக்கும், விமான விபத்துக்கள் குறைஞ்சிருக்கும். மீண்டும் செவ்வாய் விருச்சிகத்தில் நுழைகின்ற காலகட்டத்திலே இதே போல் பிரச்சனைகள் அதிகமாகும். ஆனால் கடந்த காலங்களில் 8ஆம் பார்வையாக செவ்வாய் பார்த்ததை போன்று இருக்காது. ஆனால் முற்றிலும் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, குறைவாகவாகவும் நடக்கும். செவ்வாயினுடைய காரகம்ன்றது அது விபத்து ஏற்படுத்திய தீரும். அப்போ எப்போ இன்னும் 3 மாதம் கழிச்சு, அப்போ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், அப்போ நவம்பர், டிசம்பர் காலகட்டத்திலே மீண்டும் விமான விபத்துக்கள் அல்லது உலகத்திலே சண்டைகள், ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெறக்கூடும். அப்போ நவம்பர் டிசம்பர்லேருந்து முடிஞ்சு போச்சு, அப்புறம் முடிஞ்சிருமா அப்படின்னா அடுத்து துலாத்தை கடந்து ராகுவோடு செவ்வாய் இணையக்கூடிய காலகட்டத்திலும் நடக்கும். எப்போ அது அப்படின்னா இப்போ துலாத்திலிருந்து தனுசுக்கு அவர் செவ்வாய் போகின்ற ஒரு 45 நாள், தனுசை கடந்து மகரத்திலே ஒரு 45 நாள். அப்போ அடுத்து ஒரு 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, அடுத்து மார்ச். அப்போ மார்ச் பாதியிலிருந்து மார்ச் ஏப்ரல் மாத காலகட்டங்களிலே மீண்டும் இது போன்ற விமான விபத்துக்கள் நடைபெறக்கூடும். மார்ச் ஏப்ரல் காலகட்டத்திலே உலகத்திலே பல நாடுகளிலே ஏவுகணைகள் மூலமான சண்டைகள் நடைபெறக்கூடும்.
இப்போ இந்த செவ்வாய் அப்படின்றது ராகுவோடு இணைகின்ற காலகட்டம், ராகுவை பார்க்கின்ற காலகட்டம், ராகுவை நான்காம் பார்வையாக பார்க்கின்ற காலகட்டங்களில் குறைந்த அளவும், ராகுவை ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற காலகட்டத்திலே கொஞ்சம் கூடுதலாகவும், எட்டாம் பார்வையாக பார்த்த காலகட்டத்திலே அதிகமான விமான விபத்துக்களும் வானத்திலே ஏவுகணை தாக்குதல்களும் சேட்டலைட் வீழ்ந்ததும் நடைபெற்றது. இதற்கு காரணம் செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை. நன்றி உறவுகளே, மீண்டும் இதுபோன்று அடுத்ததொரு ஆய்விலே சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.